கொல்கத்தாவில் மருத்துவமனைக்கு மாணவிக்கு எதிராக நடந்த கொடூரம் பாலியல் வன்புணர்வு இன்றைக்கு நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது அது இந்த நிலையில் உச்ச நீதிமன்றம் தன்னியல்பாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்துவது மிகப்பெரும் ஆறுதலை தருகிறது உச்ச நீதிமன்றத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம் இதுபோன்ற வன்கொடுமைகள் இனி நடக்காது என்று நிர்பயா வழக்குக்கு பின்னர் மலரும் உறுதியளித்ததை வருய மேலிலேயே ஒரு சட்டம் இயற்றியதை நாம் வரவேற்றோம் ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த அநாகரிக அன்பொடுமை அரங்கேறிக் கொண்டிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது பிரதமர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று சுதந்திர தினத்திலே பேசியிருக்கிறார் அதனை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதமர் ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தினோம் இன்றைக்கு சோலிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்கிற கிராமத்தில் ஒரு கொலை நிகழ்ந்திருக்கிறது தலித் இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்டு கிணற்றிலே வீசப்பட்டிருக்கிறார் அந்த இளைஞர் அல்லது அந்த இளைஞரை விரும்பிய பெண்ணின் பெற்றோர் மட்டும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது அதில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி வேண்டுகோள் இருக்கிறது இந்த சூழலில் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் கொண்டு வேண்டும் ஆணவ முறை தடுப்புச் சட்டத்தை மாநில அரசே இயற்ற முடியும் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் வேண்டுகோள் கடந்த ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள் ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் கொண்டாடுவது கொண்டாடப்பட்டு வருவதை போலீசார் பல இடங்களில் காவல்துறையினர் அனுமதியின்றி விளம்பரம் என்ற என்றை சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் விளம்பர தட்டிகளை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள் கொடிக்கப்பங்களை அகற்றியிருக்கிறார்கள் இன்றைக்கு மயிலாடுதுறை அருகே நாகப்பட்டினம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்றிய கொடிக்கம்பத்தை தாசில்தார் வந்து நின்று அதை விடுங்கி எறிந்திருக்கிறார் அதிகாரிகளுக்கு எவ்வளவோ வேலைகள் இருந்தன ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகளை அகற்றுவதை தனது கடமை என்கிற அடிப்படையிலே பல பேர் ஆங்காங்கே செயல்படுவது தமிழக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே அதிகாரிகள் விதிமுறைகளை பேசுகிறார்கள் புதிதாக குடியேற்றக்கூடாது ராசின்தாரிடம் அனுமதி வாங்க வேண்டும் இதெல்லாம் வினோதமாக இருக்கிறது வருவாய்த்துறையினருக்கு இதில் தலையீடு செய்வதற்கு எப்போது அதிகாரம் வழங்கப்பட்டது என்றும் தெரியவில்லை எந்த சட்டம் அந்த அதிகாரத்தை வழங்குகிறது என்றும் தெரியவில்லை சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உடனடி அதிகாரம் காவல்துறைக்கு தான் உண்டு ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் நடவடிக்கைகளின் அடிக்கடி வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் தலையிடுவது காவல்துறையை துணைக்கு அழைத்துக் கொள்வது ஒக்கலையின் வைத்து அல்லது ரம்பம் வைத்து கொடிக்கம்பங்களை விடுங்குவது அறுப்பது போன்ற நடவடிக்கைகளில்தான் ஈடுபட்டு வருவது வேதனை அளிக்கிறது இது தொடர்பாக எங்கெங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கிறதோ அதையெல்லாம் தொகுத்து முதல்வரின் கவனத்திற்கு விரைவில் கொண்டு செல்வோம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தெரிவிக்கிறோம் ஒருபுறம் கூட்டணி வந்து வலுவாக இருக்கும் கூட்டணியை வந்து இந்த கூட்டணி சதிப்பதற்கு இருந்து சதி நடப்பதாக நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டீங்க உங்களுடைய தொண்டர்களுக்கும் அது வந்து பொறுமையாக ஹேண்டில் ஆங்கிலம் மறுபுறம் இது போன்ற தமிழக தமிழக அரசு கூடிய வருவாய்த்துறை வந்து தொடர்ந்து உங்களை டார்கெட் பண்ற விஷயமா இருக்கணும் தலித் முதல்வர் இதையெல்லாம் கொண்டு தான் இதையெல்லாம் பொறுத்து தான் நாங்கள் கூட்டணி நடந்தது இயங்குகிறோம் கூட்டணியில் நடந்து கருதுவது விடுதலை சிறுத்தைகள் அது ஒரு பக்கம் நாள் அது இருக்கத்தான் செய்யும் நூறு சதவீதம் வந்து முழுமையாக உடன்பட்டு இயங்க முடியாது அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் கூட தொல்லை தருகிறார்கள் அதிகார வர்க்கத்தினுடைய அணுகுமுறைகளில் தனிநபர் உரிமை பெற்றருக்கு பிடிக்காது எஸ்ஐஆர் தலைவர் எஸ்ஐக்கு பிடிக்காது எஸ்ஐ அவர்களுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி கார்ப்பரேஷனில் பலர்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற அதிகாரி எங்களுக்கு ஒத்துழைப்பு முடிவாராக சில அதிகாரிகள் இருக்க கொடுக்கிறாங்க இந்த மாதிரி வந்து அதிகாரிக்கு அதிகாரி அது மாறுபடுகிறது இது வந்து நேரடியாக அரசாங்கம் கொடுத்த டைரக்ஷன் கிரேஸ் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எதிராக செயல்படுவதை நாங்கள் உறுத்திக்காது கூட்டணி நலன்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பு என்பது விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வலுவை தொடர்ந்து பேசுகிற அதே வேளையில எதிர் முகாம்களுக்கு கூட்டணியில ஒன்றா பயணத்தை இருக்காங்க இப்ப தொடர் தொடர்ந்து மாறி மாறி விமர்சனம் வச்சிருக்காரு பாஜகவும் மதிமுகவும் கூட்டணி இருந்தப்ப ஒழுங்கா பயணிச்சு இப்ப வந்து மாறி மாறி விமர்சனங்களை வைக்கிறத நீங்க எப்படி பாக்கு அது குறித்து அவரிடமே நீங்க கேட்டு தெரிவிக்கிறேன் அதாவது கூட்டணி கணக்குகளை எல்லாம் தாண்டி இந்த மாதிரியான நட்புறவு என்பது அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே இருப்பது நல்லது கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலே மட்டும்தான் உறவு இருக்கணும் நட்பு இருக்கணும் நல்லிணக்கமா இருக்கணும் மற்றவங்க வந்து எப்பவும் பகையாகவே இருக்க வேண்டும் என்கிற அந்த உளவியல் தவறு அந்த கலைஞருடைய சிலை திறப்பு வந்து எங்கெங்க நடந்திருக்கு யார் யார் அதில் கலந்துக்காங்க அந்த நாணய வெளியீட்டு விழாவிலேயே முதல்வர் சொல்லியிருக்கிறார் ஓமந்தூர் வளாகத்தில் இருக்கிற சிலையை வெங்கையா நாயுடு திறந்தார் அறிவாலயம் வளாகத்தில் இருக்கிற சிலையை சோனியா காந்தி அம்மையார் திறந்தார் முரசி அலுவலகத்தின் வளாகத்தில் உள்ள சிலையை மம்தா பானர்ஜி அவர்கள் திறந்தார் இப்படி அவர் யார் யார் பங்கேற்றார்கள் இன்றைக்கு நாணயத்தை வெளியிடுவதற்கு ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார் ஆகவே இது இது வந்து கூட்டணி அரசியலை தாண்டிய ஒரு கட்புறவு அதற்காக வந்து எல்லாவற்றையும் கூட்டணி கணக்குகளோடு அணுக வேண்டிய தேவையில்லை மேலும் பாஜக இப்போது இறங்கு முகத்தில் இருக்கிறது இந்தியா கூட்டணி ஏழு முகத்திலே இருக்கிறது இந்த முடி நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மையை பெற முடியவில்லை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆகியோரின் தலைவர்கள் தான் ஆட்சி நடத்தப்படுகிறது இந்தியா கூட்டணி இன்றைக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக மக்களவையில் அமர்ந்திருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக தற்கொலை முயற்சியில் ஈடுபடாது அதற்கு வாய்ப்பு அப்படி ஒரு கணக்கு போட தேவை விடுதலை நம்பிக்கையோடு சிறுத்தைகள் நாளைக்கு நீங்க முடியே நாளைக்கு தமிழக விட்டு கழக தலைவரா நடிகை விஜயிருந்து அவருடைய கட்சி கூடிய அறிமுகப்பட்டுள்ளார் கட்சி பேர் அறிவிச்சு இந்த காலத்துல இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க அடுத்த கட்டமாக மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் அவரை வாழ்த்துகிறேன் மக்கள் தொல்வி செய்வதற்காக கலைத்துறை பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னும் அவர் பல பத்தாண்டுகள் திரைத்துறையிலே மீளிட முடியும் அவருக்கு செல்வாக்கு இன்னும் நீடிக்கிறது செல்வாக்கு இழந்த பிறகு அல்ல உச்சத்தில் புகழின் உச்சத்தில் இருக்கிற போது அதை விட்டுவிட்டு அரசியல் களத்திற்கு வருகிறார் என்பது ஒரு வகையிலே அவர் ஒரு நல்லெண்ணத்தோடு சமூக பொறுப்புணர்வோடு பொதுவாழ்வுக்கு வருகிறார் என்றுதான் நான் தெரிந்தேன் எனவே அவருடைய பொது துண்டு பொதுக்குண்டு ஆற்ற வேண்டும் என்ற இரந்த வார்த்தை நாம் வர வேண்டும்